சிவேல் முருகனுக்கு அரோகரா நீ அன்பு குழந்தையே இனி நீ விரும்பும் நபர் நீ மட்டும் எனக்கு போதும் நீ என்னுடன் இருந்தால் போதும் என்று உன்னிடம் கூற போகின்றார் தங்கமே உன்னுடைய வாழ்க்கையில் நிகழும் ஒவ்வொரு அனுபவமும் அது இன்பமாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் உன்னுடைய தான் நீ சவால்கள் வலிமையை வலிமையை பயம் ஆனால் உன் உன் அல்ல உன்னுடைய மனதில் அது தடுத்து நிறுத்தும் நம்பிக்கை இதயத்தில் மலர்ந்தால் அது உன் பாதையை ஒளிர செய்யும் நான் உன் இருக்கும் போது

தோல்வி வந்தால் அது உனக்கு பாடமாகட்டும் தொடர்ந்து முயன்று கொண்டே இரு உன் வெற்றி உன்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கின்றது உன் தவறு அல்ல பிள்ளையே சூழ்நிலைகள் தந்த சோதனை அதனால் தான் உன் துணையை நீ பிரிந்து இருக்கின்றாய் சில உறவுகளுக்காக நீ எவ்வளவு போராடினாய் தியாகம் செய்தாய் ஆனால் இப்போது அவர்கள் நினைவில் கூட நீ இல்லை ஆனால் இன்னும் இருப்பவர்களை மதித்து அவர்களோடு மகிழ்ச்சியாக அர்த்தமற்றவை என்பதை நீ உணர்ந்து உள்ளாய் கிடைக்கும் நேரத்தில் வாழ்க்கையை கொண்டாடு அதை விட்டு கவலைகளை பிடித்து கொண்டு மகிழ்ச்சியை இழக்காதே உற்சாகமாக இரு புதிய மகிழ்ச்சியை உருவாக்கு உன் மனதில் இறுக்கங்களை நான் தளர்த்துகின்றேன் உன்னை சுற்றி எப்போதும் என்னுடைய அருள் இருக்கும் நீ செய்த புண்ணியம் உன்னை வந்து சேரும் மலை காற்று புயல் வந்தாலும் அசையாத மரம் போல் இருக்கிறே உன் புண்ணிய கணக்கு எப்போதும் உன்னை காப்பாற்றும் என்னுடைய அருள் பல வடிவங்களில் உன்னை தழுவும் பிள்ளையே உன் பிரார்த்தனையில் என் மனம் குளிர்ந்தது என் பாதத்தை வணங்கிய உன்னை யார் முன்னிலையிலும் தாழ்த்த விட மாட்டேன் உன் மனம் கனிந்த விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி உன் வாழ்வை என் அருளால் வளமாக்குவேன் உன் துணையையும் உன்னுடன் சேர்த்து வைப்பேன் நீ விரும்பும் நபர் நீ மட்டும் எனக்கு போதும் என்று கூற அவருடன் உன்னுடைய வாழ்க்கையே சந்தோஷமாக இரு ஓம் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா